வேலும் மயிலும் துணை நமக்கு, வடிவேலும் மயிலும் துணை நமக்கு, வேலும் மயிலும் துணை நமக்கு, வடிவேலும் மயிலும் துணை நமக்கு. வேதனை தீர்க்கும் வினைகள் அகற்றும், வேதனை தீர்க்கும் வினைகள் வடிவேலும் மயிலும் துணை நமக்கு.
வடிவேலும் மயிலும் துணை நமக்கு.
வேலவன் நெஞ்சில் வீற்றிருந்தார், வேலவன்
நெஞ்சில் வீற்றிருந்தார்,
வேலவன் நெஞ்சில் வீற்றிருந்தார், வேல
நெஞ்சில் வீற்றிருந்தார்.
வெற்றியும் நம்மை தேடி வரும், வெற்றியும் நம்மை தேடி வரும். வேலவன் அவனை பணிந்து நின்றால், வேல
வேலவன் அவனை பணிந்து நின்றார்.
வேலவன் அவனை பணிந்து நின்றார்,
வேலவன் அவனை
மை பணிந்து நின்றால் விரும்பியதெல்லாம் கை கூடும், விரும்பியதெல்லாம் கை கூடும். வடிவேலும் மயிலும் துணை நமக்கு, வடி
வேலும் மயிலும் துணை நமக்கு.
வேதனை தீர்க்கும் வினைகள் அகற்றும், வேதனை தீர்க்கும் வினைகள் அக வடிவேலும் மயிலும் துணை நமக்கு, வடிவேலும்
மயிலும் துணை நமக்கு.
நல்லவை என்றும் நாடி வரும்,
நல்லவை என்றும் நாடி வரும்.
அல்லவை எல்லாம் ஓடிவிடும்,
எல்லாம் ஓடிவிடும்.
நல்லவை என்றும் நாடி வரும், நல்ல
நல்லவை என்றும் நாடி
அல்லவை எல்லாம் ஓடிவிடும், அல்லவை எல்லாம் ஓடிவிடும். சொல்பவை அவன் திருப்புகழானால், சொல்பவை அவன் திருப்புகழானால், சொல்பவை அவன் திருப்புகழானால்
சொல்பவை அவன் திருப்புகழானா.
சுகமும் சாந்தியும் நிறைந்திருக்கும், சுகமும் சாந்தியும் நிறைந்திருக்கும். வடிவேலும் மயிலும் துணை நமக்கு,
வடிவேலும் மயிலும் துணை நமக்கு.
வடிவேலும் மயிலும் துணை நமக்கு.
வடிவேலும் மயிலும் துணை நமக்கு.
வேதனை தீர்க்கும் வினைகள் அகற்றும்,
வேதனை தீர்க்கும் வினைகள் அகற்றும்.
வேலும் மயிலும் துணை நமக்கு.
வேலும் மயிலும் துணை நமக்கு.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ Ramakrishna Mission vidyalaya இயலிசை நாடகம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தேவி பாகவதத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்க போகக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தேவி பாகவதத்தில் ரெண்டாவது ஸ்கந்தம். இந்த ரெண்டாவது ஸ்கந்தத்தில் முடிவுறும் தரவாயில் இருக்கக்கூடிய சில தலைப்புகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த தேவி பாகவதம் வந்து தேவியினுடைய மகிமைகளெல்லாம் கூறக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நூல். இந்த படிக்க படிக்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியுதோடு நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே வந்து சரி செய்யக்கூடிய நிலை வந்து இதில் இருக்குது. இந்த தேவி பாகவதத்தில் நம்ம ரெண்டாவது ஸ்கந்தத்தில் பார்க்குறது வந்து பாண்டவர்களுடைய சரிதம், பரீட்சித்து மன்னனுடைய கதை, ருரு முனிவனுடைய கதை, சர்பயாகம் போன்ற விஷயங்கள்லாம் இதில் அடங்கியிருக்குது. இதில் பாண்டவர்கள் வந்து எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த Mahabharata போருக்கு அப்புறமா வந்து வாழ்கிறவங்களை இப்படிலாம் இருக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரி இருந்தாங்க அந்த போருக்கு அப்புறம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பாண்டவர்களுக்கு வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா திரௌபதி அந்த ஐவருக்கும் வந்து மனைவியாக அவங்க இருக்கிறாங்க திரௌபதி. இதில் அர்ஜுனன் வந்து சுபத்திரையை திருமணம் பண்ணிக்கிறாரு. அவர் கிருஷ்ண பரமாத்மாவுடைய சகோதரி வந்து சுபத்திரை. அவனுக்கு வந்து அபிமன்யு பிறகுறான். அந்த அபிமன்யுவும் வந்து அந்த Mahabharata போரில் வந்து இறந்து போயிடுறாப்புல. இந்த அபிமன்யுவுக்கு வந்து உத்தரைன்னு ஒரு மனைவி, அதாவது விராட மகாராஜனுடைய புதல்வி உத்தரையை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அவருக்கு பிறக்கிற அந்த பையன்தான் வந்து பரீட்சித்து. அந்த உத்தரை வந்து ம கர்ப்பிணியாக இருக்கும்போது அஸ்வத்தாமன் வந்து அம்பு எய்தி அந்த கர்ப்பத்தை வந்து நீக்கி அந்த வந்து அந்த குழந்தைய வந்து கொன்னுறாப்புல. அப்புறம் கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுவார்னா, அந்த பாண்டவர்களுடைய அந்த வம்சம் வந்து க்ஷீணமாயிட போகுது, எப்படியாவது வந்து அந்த குழந்தைய காப்பாற்றணும்னு சொல்லி உத்தரையினுடைய அந்த குழந்தையை காப்பாற்றி கொடுக்குறாரு. அதனால் அது வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த க்ஷீணமான அந்த வம்சத்தை வந்து தழைக்கிறதுனால அதுக்கு பரீட்சித்து அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா இவங்க திருதராஷ்டிரன், பீமன் இவங்கெல்லாம் வந்து எப்பயுமே வந்து அந்த ச இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாண்டவர்கள் கூட இருக்கக்கூடியதுலேருந்து திருதராஷ்டிரன் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து குந்தி தேவி, காந்தாரி, விதுரர், இவங்க சஞ்சயன், இவங்கெல்லாம் அவங்க கூடயே வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அந்த திருதராஷ்டிரனுக்கும் பீமனுக்கும் அடிக்கடி வந்து சண்டை வந்துகிட்டே இருக்குது. திருதராஷ்டிரனை பார்க்கும் போதெல்லாம் பீமன் வந்து ரொம்ப தகராறு பண்ணுறாரு. உங்களால் தான் எங்களுக்கு வந்து நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு, இத்தனைக்கும் கௌரவர்கள் அத்தனை பேரும் அழிஞ்சிட்டாங்க, திருதராஷ்டிரன் காந்தாரிக்கு வம்சமே இல்லாமல் போயிடுது, அவருக்கும் பார்வை தெரியறதில்ல, இருந்தாலும் வந்து உன்னால் எப்படி வந்து எங்களோட சேர்ந்து இருக்க முடியுது, நீ என்ன இது மாதிரி இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு வந்து நிம்மதியாக உன்னால் எப்படி இருக்க முடியுது, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிட்டோம்னு சொல்லி அந்த Mahabharata போரில் அவங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு இதையவே சொல்லி தினமே வந்து பிரச்சனை போயிட்டே இருக்கும். தர்மர் மட்டும் என்ன பண்ணுவார்னா, திருதராஷ்டிரனுக்கு விட்டு ரொம்ப ஆறுதல் சொல்லிகிட்டே இருப்பார். உங்களுக்கு தான் பீமனை பற்றி தெரியும் இல்லையா, அதனால் நீங்கள் வந்து பீமன் சொல்கிறதெல்லாம் செவி மடுக்க வேண்டாம், நீங்கள் எப்பயும் போல் வந்து உங்கள் வந்து முதிய வயது வந்து இந்த தள்ளாத வயதை இன்பமாக கழிங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த வயதானவங்களுக்கு வேணுங்கிற வசதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துட்டு இருப்பார். அப்போ திருதராஷ்டிரனுக்கு ஒரு எண்ணம் ஏற்படும், இந்த மாதிரி பீமன் வந்து எப்போ பாரு நம்மளை வந்து திட்டிகிட்டே இருக்கிறாப்புல, நம்மளுடைய அந்த கௌரவர்களுக்கெல்லாம் வந்து சரியான அளவுக்கு ஈமக்கிரியையெல்லாம் பண்ணாங்களான்னு தெரியல, அப்படி ஈமக்கிரியைகள் சடங்குகள்லாம் பண்ணாமல் போனால் அவங்களுடைய அந்த ஆத்மா வந்து நற்கதி அடையாமல் போயிடும், அதனால் அவங்களுக்கு நல்லபடியாக ஈமக்கிரியை பண்ணணும்னு சொல்லி விதுரர் மூலியமாக தர்மர்கிட்ட கேட்குறாங்க. தர்மர் அதற்கு வந்து பொருளுதவி கொடுக்குறாரு. என்னென்னலாம் செய்யணுமோ அதுக்கு உண்டான அந்த செலவெல்லாம் நான் தரேன், நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அந்த நீத்தார் கடனை வந்து கழித்து நீங்கள் எல்லாருக்கும் வந்து தர்மம் பண்ணி அவங்கள வந்து சரியாக வந்து நற்கதி அடையிறதுக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கும் வந்து பீமன் வந்து ரொம்ப தூரம் வந்து எதிர்த்து பேசுகிறாப்புல, எல்லாமே உங்களுடைய அந்த தர்மத்தினால தான் ஏற்பட்டு போச்சு, நீங்கள் சூதாடி இவ்வளோ தூரம் தோத்ததுனால தான் நாம் வந்து எல்லாத்தையும் இழந்தோம், அரக்கு மாளிகையில் வச்சு நம்மளை எரிக்கலாம் பார்த்தாங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டோம், விராடராஜனுடைய அரண்மனையில் நாமெல்லாம் வந்து வேஷம் போட்டுக்கிட்டு யாருக்கும் தெரியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சமையல்காரனாக இருந்தேன், அர்ஜுனன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேடி பெண் போல் வந்து வேடம் அணிந்துக்கிட்டு எல்லாருக்கும் வந்து சேவை செஞ்சாங்க. இப்படிலாம் கஷ்டப்பட்டோம், இதெல்லாம் நீங்கள் வந்து புரிஞ்சிக்காமல் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு இறந்தவங்களுக்கு வந்து நீங்கள் நீத்தார் கடன் செலவு பண்ணுற அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்களான்னு சொல்லி கோவிச்சிட்டுலாம் போவாங்க. ஆனால் தர்மர் அதெல்லாம் கவலைப்படாமல் தன்னுடைய அந்த திருதராஷ்டிரன் வந்து பெரியப்பா வந்து இன்பம் அடைகிற அளவுக்கு அவர் செலவுகள்லாம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் திருதராஷ்டிரன் வந்து வனவாசம் போகிறதுக்கு வந்து அவர் திட்டமிடுறார். அப்போ அவர் கூட வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மனைவி காந்தாரி, விதுரர், குந்தி தேவி எல்லாருமே வந்து சஞ்சயன் எல்லாமே புறப்பட்டு போகிறாங்க. கங்கை கரையில் வந்து சதயோபருடைய ஆசிரமத்து பக்கத்தில் ஒரு பர்ணசாலை அமைச்சிக்கிட்டு அவங்க அங்கேயே தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அங்கே அவங்க எப்படி இருக்காங்க என்ன அவங்களுடைய நிலவரம் வந்து அடிக்கடி தர்மருக்கு வந்து தெரிஞ்சிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து தர்மருக்கு வந்து அவங்களுடைய அந்த பெரிய தகப்பனார் அன்னையாரெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு அவருக்கு தகவல் வரதும் இல்லை. அவருடைய கனவுல வந்து குந்தி தேவி வந்துட்டு போகிற மாதிரியெல்லாம் அவருக்கு தோணுது. அதனால் போய் நம்ம நேரில் போய் ஒரு தூரம் பார்த்துட்டு வரலான்னு சொல்லி அவர் முடிவு பண்ணி அவர் வந்து கானகம் புறப்படுறாரு. தருமர் வந்து கானகம் போகிறாரு. கூட வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா திரௌபதி, சுபத்திரை, உத்தரை இவங்கெல்லாம் கூட சேர்ந்து எல்லாருமே வந்து பயணம் பண்ணி போவாங்க. அங்கே போய் பார்க்கும்போது தான் விதுரர் இருக்கிறதில்ல. அப்போ திருதராஷ்டிரன் சொல்கிறாரு, விதுரர் வந்து எங்களை விட்டு பிரிஞ்சு போய் நான் தவம் இருக்கிறேன்னு சொல்லி கங்கைக்கு அந்த கரைக்கு போயிட்டார். அவர் என்ன பண்ணுறாருன்னு எங்களுக்கு தெரியாது, அதனால் நாங்கள் வந்து விதுரர் இங்கே எங்கள் கூட இல்லாம்பாங்க. தர்மர் வந்து விதுரரை தேடி போவார். அவர் ஒரு கங்கை கரையில் ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்துக்கிட்டு தவத்தில் இருப்பார். ரொம்ப மெலிந்த தேகத்தோட பார்க்கறதுக்கு வந்து சரியான உருவமே இல்லாமல் இருப்பார். விதுரர் முன்னாடி போய் அவர் வந்து என்ன பண்ணாரு, வணக்கம் தெரிவித்து நான் வந்து உங்களை பார்க்க வந்திருக்கிறேன்னு சொன்னோன்னா தவத்திலிருந்து அவர் வந்த உடனே அவர் விதுரர் வந்து தர்மரை பார்த்த உடனே தன்னுடைய அந்த உயிர், அதாவது தன்னுடைய ஆத்மாவை வந்து அவர் உடல்லேருந்து பிரிச்சிடுவார். அந்த பிரிக்கிற அந்த ஆத்மா வந்து என்னன்னா நேராக வந்து தர்மருடைய உடம்புல ஐக்கியமாயிடும். ஏன்னா தர்மரும் விதுரர் ரெண்டு பேருமே வந்து யம தர்மராஜாவுடைய அம்சங்கள், அதனால ரெண்டும் ஒன்றாயிடும். அதுக்கப்புறம் வந்து தர்மர் என்ன பண்ணுவார்னா அவருக்கு ஒரு அசரீதி கேட்கும். விதுரன் வந்து விரக்தன், அதனால் வந்து அவரை தகனம் செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த தகவல் கிடைச்ச உடனே அவர் என்ன பண்ணார், அங்கேருந்து வந்து நேராக ஆசிரமத்தில் வந்து எல்லாத்தையும் சொல்லுவார். எல்லாம் திருதராஷ்டிரத்துலேருந்து காந்தாரிலேருந்து எல்லாருமே விதுரனுடைய அந்த மறைவை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்போ வந்து ஆசிரமத்துக்கு வந்து வியாசமுனிவரும் நாரதனும் வருகை புரிவாங்க.
அப்போ வருகை புரியும் போது இவங்க வந்து குந்தி தேவி சொல்லுவாங்க, சுவாமி இந்த மாதிரி நான் வந்து கர்ணனை வந்து பெற்றெடுத்தப்போ பார்த்ததோடு சரி, அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய வாய்ப்பே எனக்கு அமையவே இல்லை, நான் எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி காந்தாரியும் Mahabharata போருக்கு அப்புறமா கௌரவர்களை வந்து நான் யாரையுமே வந்து பார்க்கல, அந்த வம்சமே இல்லாமல் போயிடுச்சு, அவங்க யாரையும் இறந்தவங்களை யாரையுமே பார்க்க முடியல, அவங்கள பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வியாசர் பார்ப்பார். அது ஒரு சரியான வந்து பார்த்திங்கன்னா சந்தியா நேரம். அவர் தேவியை வந்து நினச்சி கங்கையில் வந்து குளித்து எந்திரிச்சு தேவியை நினச்சி தியானிக்கும் போது அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னாங்க அந்த இது வந்து சூட்சும ரூபத்தில் இருப்பாங்க, ஸ்தூல சரீரமெல்லாம் போயிருக்கும். அவங்க எல்லாருமே அப்படியே வந்து மேகத்துக்கு நடுவில் அவங்க அத்தனை பேரையுமே காட்சி கிடைக்கும். அவங்க எல்லாரையுமே வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு எல்லாம் அவங்க தரிசனம் பண்ணி எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிடுறாங்க. தங்களுடைய வம்சங்கள் எல்லாத்தையும் ஒருத்தரை விடாமல் நம்ம பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் திருதராஷ்டிரன் அவங்க கூட சென்றவங்க எல்லாருமே காட்டு தீயில் வந்து புகுந்து அவங்க எல்லாம் மடிஞ்சு போயிடுறாங்க. பிரபாச நதிக்கரையில் வந்து என்னன்னா அந்த யாதவ இனம் முழுவதுமே வந்து ஒரு பிராமண சாபத்தால் மடிஞ்சு போயிடுறாங்க. பலராமரும் வந்து என்ன பண்ணுறாரு, அவருடைய தேகத்தை விட்டு போயிடுறாரு. கிருஷ்ணர் வந்து ஒரு வேடனால் தாக்கப்பட்டு அவரும் வந்து என்ன பண்ணார், அவர் அவருடைய கண்ணுக்கு முன்னாடியே பலராமர் கிருஷ்ணர் அவங்க கண்ணுக்கு முன்னாடியே யாதவ இனம் முழுதுமே அழிஞ்சு போயிடுது. அர்ஜுனன் வந்து அவங்க யாதவ இனங்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கிரியை பண்ணிட்டு ஏமக்கிரியையெல்லாம் செஞ்சுட்டு திரும்பி அவர் வந்து என்ன பண்ணுவார்னா இந்திரபிரஸ்தம் வந்துட்டு அதுக்கப்புறம் அஸ்தினாபுரம் வருவார். அஸ்தினாபுரம் வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு சில காலம் தர்மர் முப்பத்தாறு ஆண்டு காலம் ஆட்சி செய்வார். ஆட்சி செஞ்ச பிறகு நீ நம்ம ஆட்சி செஞ்சது போதும், இனி நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்மளுடைய நற்கதி அடைய புறப்படலாம் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணுவாங்க. முடிவு பண்ணிட்டு பரீட்சித்து மகாராஜாவை கூப்பிட்டு அவருக்கு வந்து முடி சூட்டிட்டு அவங்க எல்லாரும் இமயமலைக்கு புறப்பட்டு போயிடுவாங்க. இந்த இமயமலை சாரலில் போய் அதுக்கப்புறம் வந்து பஞ்சபாண்டவர்கள் ஐவரும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாம் வந்து நற்கதி அடையிறாங்க. அதுக்கப்புறம் முழுமையாக வந்து பரீட்சித்து மகாராஜா தான் வந்து அந்த நாட்டை வந்து என்ன பண்ணுறாருன்னா பஞ்சபாண்டவர்களுக்கு அப்புறமா தொடர்ந்து அவர் ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறார். பரீட்சித்து மகாராஜா வந்து ரொம்ப ஒரு திறமையான ஒரு அரசர். நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறதுலே வந்து ரொம்ப குறிக்கோளாக இருப்பார். எந்த பக்கமும் வந்து நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுலே அவர் வந்து காலத்தை கழிச்சுட்டு அவர் வந்து எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுவார்னாக்கா அனுசரித்து எல்லாம் நல்ல முறையில் ஒரு ஆட்சி நடத்திட்டு இருப்பார். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா மக்களெல்லாம் ஒன்று கூடி வந்து இந்த மாதிரி கால்நடைகள் ஆடு மாடெல்லாம் வந்து வன விலங்குகளால் துன்புற்று போகுது, எல்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து வனவிலங்குகள் கொல்லப்படுது, காட்டுக்குள்ளே நிறைய வந்து மிருகங்கள் அதிகமாகிடுச்சு, அதனால் அவங்கள்ட்ட எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்பாங்க. பரீட்சித்து மகாராஜா வேட்டைக்கு காட்டுக்கு புறப்பட்டு போயிடுவார். அப்போ காட்டில் போய் அவர் வேட்டையாடிட்டு இருப்பார். அந்த மாதிரி வேட்டையாடிட்டு இருக்கிற சமயத்தில் அவர் வந்து அங்கே வந்து ஒரு காலனை சந்திக்கிற சூழ்நிலை ஏற்படுது. அப்போ அந்த காலன்ட்ட கேட்குறாரு, எதுக்காக வந்திருக்கிறேன்னு சொல்லி. இந்த மாதிரி மக்களுடைய அந்த கர்மாவுக்கு தகுந்த மாதிரி நான் ஏழு வருஷம் பீடிப்பேன், ஏழரை வருஷம் பீடிச்சேனாக்கா அவங்களுடைய கர்மாவுடைய அவங்க அவங்களுக்கு கஷ்டங்கள்லாம் வந்து ஏற்பட்டு அவங்களுக்கு அந்த இதெல்லாம் கர்மாலாம் தீந்துடும். அந்த மாதிரி நான் தொடர்ந்து வந்து ஒரு நாட்டுக்கு வரும்பொழுது அந்த நாட்டில் வந்து மழை இல்லாமல் பஞ்சங்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ அவர் சொல்லுவார், அந்த மாதிரி வந்து என்னுடைய மக்களை யாரையும் துன்புறுத்த வேண்டாம், அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க, அவங்க யாரையும் வந்து துன்புறுத்தவோ செய்யவோ அவங்க பசியால் வாடவோ கஷ்டப்படவோ கூடாது, அதுக்கு வந்து உபாயமாக என்ன பண்ணணும்னு கேட்பாங்க. அப்படின்னா வந்து நான் உங்கள் மேலே வந்து வந்துடுறேன், ஒரு ஏழரை ஆண்டுகளுக்கு பதிலாக ஒரு ஏழரை நாளையை வந்து உங்களோட இருக்கிறேன், அதுக்கு நீங்கள் வந்து இடம் கொடுத்தீங்கன்னா போதும், நான் உங்கள் மக்களை யாரையும் வந்து துன்புறுத்த மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே பரீட்சித்து மகாராஜா தன்னுடைய உடம்புல வந்து அந்த காலனுக்கு எங்கே இடம் தரதுன்னு சொல்லி தன்னுடைய தலையை வந்து தலையில் கொடுப்பார், கிரீடம் வைக்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து இடம் கொடுத்துருவார். அப்போ அந்த ஏழரை நாளிகை இருக்கிற சமயத்தில் அவ்வளோ நல்ல எண்ணங்களோடு இருக்கிற பரீட்சித்து மகாராஜாவுக்கு திடீர்னு சில கெட்ட எண்ணங்கள்லாம் தோன்ற ஆரம்பிச்சிடுது. தாகத்தும் ரொம்ப அதிகமாக ஏற்படுது, ரொம்ப சோர்வடைஞ்சு போயிடுறாரு. அப்போ அப்படியே போயிட்டுருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு மரத்துக்கடியில் ஒரு யோகி வந்து ரொம்ப நிஷ்டையில் இருப்பார். அப்படியே அமைதியாக வந்து தவம் பண்ணிட்டு இருப்பார். இவர் போய் அவர்கிட்ட போய் எனக்கு தனக்கு தாகத்துக்கு தண்ணி வேணும்னு சொல்லி அந்த யோகிகிட்ட கேட்பார். அவர் தவத்தில் இருக்கிறதுனால அவரால் வந்து கண் விழித்து பார்த்து இவருக்கு உதவி செய்ய முடியறதில்லை. தொடர்ந்து இவர் என்னென்னவோ தொந்தரவு பண்ணி பார்க்குறாரு. அந்த யோகி வந்து எந்திரிச்சிருக்க மாதிரியே தெரியல. உடனே அந்த யோகி இருந்த இடத்துல ஒரு இறந்த பாம்பு இருக்குது. அந்த இறந்த பாம்பு எடுத்து அவர் கழுத்தில் சுற்றி மாலையாக சுற்றி அப்படி இழுத்துருவார். இழுத்துலாம் பார்த்தும் கூட அந்த யோகி வரதே இல்லை. உடனே அந்த பாம்பை அப்படியே அவர் கழுத்திலே விட்டுட்டு அவர் பாட்டில் திரும்பி வந்துடுவார். அப்போது அங்கே விளையாண்டுட்டு இருக்கிற பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதிரி அவருடைய கழுத்தில் இவர் வந்து இந்த பரீட்சித்து மகாராஜா பாம்பு போட்டதை வந்து பார்த்துட்டு போய் அவருடைய புத்திரர் வந்து மகாசந்தர்கிட்ட போய் சொல்லிடுறாங்க.
அப்போ மகாசந்தர் வந்து என்ன பண்ணுவார்னா வந்து பார்த்துட்டு தன்னுடைய தந்தையாருடைய கழுத்தில் இப்படி பாம்பு போட்டாங்கன்னு சொல்லி தூக்கி தூர போட்டு தண்ணி எடுத்து அவர் சாபமிட்டுறாரு. இன்னையிலிருந்து ஏழு நாட்களில் தட்சகன் என்ற வந்து அந்த சர்பத்தினால் கடிக்கப்பட்டு பரிச்சித்து மகாராஜா இறந்து போயிடுவான், அதாவது மரணம் அடைஞ்சிருவான் அப்படின்னு கூறிடுவார். அப்போ உடனே வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு மகாசந்தர் வந்து அவர் இந்த கூறினதுமே அவங்களுடைய அப்பா வந்து முழிச்சு பார்ப்பார். நடந்த நிகழ்வுகள்லாம் பார்த்து இது கண்டிப்பாக வந்து பரிச்சித்து மகாராஜா இந்த மாதிரி செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா வந்து ஒரு தலை சிறந்த மன்னன், அந்த மன்னனுக்கு வந்து ஏதோ ஒரு கெடுதல் ஏற்பட்டிருக்கும், அது நிமித்தமாக தான் வந்து இந்த மாதிரி வந்து இந்த சர்பத்தை தூக்கி என் கழுத்தில் போட்டுட்டான், அதனால் நீ வந்து சாபமிட்டது ரொம்ப தப்பு, அதனால் அந்த சாபத்தை திருப்பி வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவார். அப்போ இல்லை, அந்த மாதிரி பண்ண முடியாது, எப்போ வந்து பஞ்சபூதங்களை வந்து அடிப்படையாக வச்சு நம்ம வந்து என்ன வந்து செஞ்சாலையும் அது பளிச்சு தான் தீரும், ஒன்றும் அதை மாற்றம் பண்ண முடியாது, அதனால் நான் தண்ணி வச்சு அவருக்கு சாபம் விட்டேன், அதனால் அவர் ஏழு நாள் கழித்து அவர் கண்டிப்பாக தட்சனால் அவர் இறப்பு ஏற்பட்டு தான் தீரும், அதை மாற்றுறதுக்கு வழி இல்லைம்பாங்க. அப்படின்னா நம்ம அவருக்கு தகவலையாவது சொல்லிடலாம், ஏன்னா இவ்வளோ நல்ல மன்னனுக்கு வந்து நம்ம எப்படி வந்து அவருடைய இறப்பை கூட தெரிவிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி தவறு நடந்தது நம்ம சொல்லிடணும்னு சொல்லி அவருக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அந்த தகவல் போய் சேருது. சேர்ந்த உடனே பரிச்சித்து மகாராஜா ரொம்ப வந்து வருத்தப்படுறாரு. ஏழு நாளில் தான் நம்மளுடைய உயிர் இருக்குது அப்படிங்கிறப்போ நம்ம இதுலேருந்து நான் காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு அவர் வந்து ஆலோசனை கேட்பார். அப்போ ஒன்று சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு முனிவருடைய சாபம் வந்து இங்கே ரொம்ப முக்கியமானது, எந்த விதமான மணி மந்திர உட்சத்தினால கண்டிப்பாக சரி பண்ணவே முடியாது, அந்த சாபம் வந்து நிறைவேறியே தான் தீரும், அதற்கு ஒன்றும் வழியே இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ அந்த பரிச்சித்து மகாராஜா வந்து என்ன பண்ணுவார்னாக்கா அந்த ருரு முனிவருடைய கதையை சொல்லுவார். ருரு முனிவர் வந்து தன்னுடைய மனைவி வந்து அதே மாதிரி சர்பத்தினால் தீண்டப்பட்டு இறந்த உடனே தன்னுடைய வயசில் வந்து பாதியை கொடுத்து காப்பாற்றி அவங்க நீண்ட நாட்கள் வந்து ஆரோக்கியமாக இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி சாபம் இருந்து சர்ப்பம் தீண்டியும் கூட அவங்களால பிழைக்க முடிஞ்சுன்னா இது நம்மளால் ஏன் பிழைக்க முடியாது அப்படிம்பாங்க. அப்போ சுற்றி இருக்கிறவங்களாம் அந்த ருரு முனிவருடைய அந்த கதையை கேட்பாங்க. அப்போ சொ சொல்லுவார், பிருகு மகரிஷிக்கு வந்து புலோமைன்னு ஒரு மனைவி இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து யவனர்னு சொல்லி ஒரு மகன் இருப்பான். அந்த யவனர் வந்து என்ன பண்ணுவார்னாக்கா சரியாதி ராஜனுடைய அந்த மகள் சுகன்யை திருமணம் பண்ணியிருப்பார்.
அவங்களுக்கு வந்து பிரம்மதி பிரதாபின்னு சொல்லி ரெண்டு, பிரம்மதிங்கிற பையன் இருப்பான். அவங்க மனைவி வந்து பிரதாபி. அவங்களுக்கு பிறக்கிற மகன் தான் வந்து ருரு மகரிஷி. அந்த ருரு மகரிஷி வந்து பிரம்மதியினுடைய அந்த ஆசிரமத்தில் வளர்ந்துக்கிட்டு இருப்பாப்புல. ஒரு முறை மேனகை வந்து நம்ம பூலோகத்துக்கு வரும்போது விஸ்வாவசுவை வந்து சந்திக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நடந்து அவங்களுக்கு ஒரு வந்து பிரம்மத்வாரைன்னு சொல்லி ஒரு மகள் பிறக்கிறாங்க. அந்த பிறக்கிற மகளை மேனகை என்ன பண்ணுவாங்கனாக்கா, அந்த ஸ்தூலகேச ஆசிரமத்தில் விட்டுட்டு, அந்த ஸ்தூலகேச ஆசிரமத்திலேயே அந்த குழந்தை வளரட்டுன்னு விட்டுட்டு அந்த மேனகை வந்து தன்னுடைய இருப்பிடத்துக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி விஸ்வாவசுவும் வந்து ஒரு கந்தர்வன், அவரும் தன்னுடைய கந்தர்வர்கள் இருக்கக்கூடிய லோகத்துக்கு வந்து போயிடுவாங்க. அப்போ அந்த பிரம்மத்வரை வந்து என்ன பண்ணால் அந்த ஆசிரமத்தில் வளர்ந்துட்டே இருப்பாங்க. ஒரு முறை ருரு மகரிஷி அந்த பிரம்மத்துறையை வந்து அந்த ஆசிரமத்தில் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. அப்போ அவர் போய் என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய தந்தை பிரம்மதி கிட்ட போய் தனக்கு வந்து எப்படியாவது வந்து அந்த பிரம்மத்துறையை வந்து திருமணம் செஞ்சு வச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அதுக்கப்புறமா வந்து பிர பிரம்மதி என்ன பண்ணுவார்னா, நேராக வந்து அந்த ஸ்தூலகேசர ஆசிரமத்துக்கு வந்து அவர்கிட்ட பேசி அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்ய வைக்கிறதா நிச்சயிச்சிட்றாங்க. நிச்சயித்து ஒரு கொஞ்ச நாள் என்ன பண்ணுவாங்க, பிரம்மத்துவரை வந்து தன்னுடைய அந்த இல்லத்தில் விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த அறையினுடைய ஒரு மூலையில் வந்து ஒரு சர்ப்பம் வந்து படுத்துட்ருக்கும். அதை தெரியாமல் போய் அதை தீண்டிடுவாங்க, அதாவது வந்து அதை போய் மிதிச்சிடுவாங்க. அப்போ அந்த பாம்பு வந்து கடித்து அந்த பிரம்மத்துவரை வந்து இறந்து போயிடுவாங்க. இது ருரு மகரிஷிக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்சு அங்கேருந்து ஓடி வந்து அவர் ரொம்ப தூரம் வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இப்படி வந்து தனக்காக வந்து வாழ்க்கை கொடுக்கக்கூட இருந்த வந்து அந்த பிரம்மத்துவரை இறந்துட்டாலே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த வேதனையோடு ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறாரு, ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்போ அந்த பக்கமாக வந்து அந்த காலதூதன் வருவான். காலதூதன் வரும்பொழுது இறப்புங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம், யார் யாரெல்லாம் பிறக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இறந்து தான் போவாங்க. அந்த மாதிரி இவளுக்கு வந்து பாம்பு தின்றதுனால ஒரு இறப்பு ஏற்பட்டு போச்சு. அதுக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ வந்து இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நீ இதே மாதிரி வேறு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கலாம்னா அதெல்லாம் முடியாது, எனக்காக நிச்சயிக்கப்பட்டவர் தான் எனக்கு ம மனைவியாக வரணும், இன்னொரு ஒரு பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு மனசு வரல அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, தன்னுடைய வயசில் வந்து பாதியை நான் கொடுக்குறேன், எனக்கு எப்படியாவது உயிர் பிச்சை கொடுங்கன்னு யமதர்மராஜாவால் தான் முடியும், நீ வேணா வந்து யமதர்மராஜாட்ட கேளுன்னு சொல்லுவாங்க. அப்போ யமதர்மராஜா கிட்ட அந்த காலதூதுவன், அதுக்கப்புறம் வந்து அந்த பிரமத்வரையனுடைய ம தகப்பனார் விசுவாசு, ருரு மகரிஷி இவங்கெல்லாம் போய் அவர்கிட்ட வேண்டி விரும்பி கேட்குறாங்க. அப்போ யம தர்மராஜர் வந்து என்ன பண்ணார்னா போய் அவங்களுக்கு வந்து திரும்பி ஒரு வாழ்க்கை கொடுத்து அவங்க மீண்டும் வந்து வாழ்நாளை தொடரட்டும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதித்து அனுப்பிச்சி வைப்பார். அதுக்கப்புறம் பிரம்மத்துணையும் ருரு மகரிஷியும் பல காலங்கள் வந்து கணவன் மனைவியாக வாழ்கிறாங்க. இதை வந்து பரீட்சித்து மகாராஜா எல்லாருக்கும் சொல்கிறார், அந்த மாதிரி வந்து யாராவது வந்து அவங்களுடைய வயதை வந்து எனக்கு தர மாதிரியா இருந்தால் நான் மீண்டும் வந்து உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் எல்லாத்தையும் சரி செய்ய முடியும், எப்படியாவது என்னை காப்பாற்றுறதுக்கு வழி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா அமைச்சரையும் கேட்பார். அப்போ அவங்களுக்கு எந்த வழியும் தென்படுறதில்ல. அப்போ ம பரீட்சித்து மன்னர் என்ன பண்ணுவார்னா, தன்னை சுற்றி ஒரு ஏழு சுவர்கள் கொண்ட ஒரு அறையை உற்பத்தி பண்ணி அதுக்குள்ளே ரொம்ப பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு யாருமே வந்து தன்னை வந்து நெருங்காதபடிக்கு அந்த இடத்த வந்து எல்லா விதமான அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பண்ணிடுறாரு. நிறைய முனிவர்கள், தவ முனிவர்கள்லாம் வெளியே வந்து அவங்க தொடர்ந்து வந்து அந்த பாகவதத்தை வந்து வாசிக்கிற மாதிரி பண்ணி அந்த பாகவதத்தினுடைய அந்த இதெல்லாம் வந்து வாசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொருத்தரும் உள்ளே நுழையும் போது அவ்வளோ சீக்கிரமாக வந்து யாருமே அவர் வந்து சந்திக்க முடியாத மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஏற்பாடை பண்ணி அதுக்குள்ளே வந்து பத்திரமா இருக்கார். எந்த விதமான ஒரு சின்ன கிருமி கூட உள்ளே நுழைய முடியாத அளவுக்கு அவர் இருப்பார். அப்படி இருக்கிற சமயத்தில் தட்சகன் வந்து எப்படியாவது வந்து பரீட்சித்து மன்னரை கொல்லணும் அப்படின்னு சொல்லி புறப்பட்டு வருவான். அப்போ வழியில் வந்து காஷ்யபரை பார்ப்பான். காஷ்யப முனிவர் வந்து ரொம்ப வந்து தவ வலிமையுடையவர். காஷ்யப முனிவர் ரொம்ப ஏழ்மையில் இருப்பார். எப்படியாவது போய் பரீட்சித்து மன்னரை வந்து காப்பாற்றிட்டோம்னா நமக்கு நிறைய பொருள் உதவி கிடைக்கும், அதை வச்சு நம்ம வாழ்நாளை வந்து திருப்தியாக ஓட்டிடலான்னு சொல்லி காச்சியப்ப முனிவர் வந்து என்ன பண்ணாருன்னா வந்துட்டே இருப்பார். இவர் வந்து க பரீட்சித்து மன்னரை காப்பாற்ற தான் போகிறான்னு சொல்லி அந்த தட்சகனுக்கு வந்து தெரிஞ்சது. அப்போ அந்த தட்சகன் வந்து தடுக்கிறான், வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் போக வேண்டாம், நீங்கள் போய் அவங்களை காப்பாற்ற போக வேண்டாம்னு சொல்கிறாங்க. எப்படி காப்பாற்றினாலும் என்னுடைய விஷத்துலேருந்து தப்பிக்க முடியாது அப்படிங்கிற தட்சகன் சொல்லுவான். அந்த மாதிரியெல்லாம் கிடையாது, வேணா சோதிச்சு பாருமாங்க. அப்போ ஒரு ஆலமரம் அங்கே இருக்கும். அந்த மரத்தை வந்து விஷம் கக்கி அதை தீ பிடிச்சி எரிஞ்சு சாம்பலாக மாறிடும். உடனே வந்து கச்சியப்பர் என்ன பண்ணான்னா அந்த காஷ்யப முனிவர் வந்து அந்த க கச்சியப்ப முனிவர் அதை சாம்பல்லேருந்து திரும்ப மரத்தை வந்து ஒரு பச்சில மரமாக ஏற்கனவே இருந்த மாதிரி அவர் தயார் பண்ணிடுவார். நீங்கள் போனால் அது கண்டிப்பாக வந்து அவர் வந்து உயிர்ப்பிச்சிடுவார். அவங்கள்ட்ட போனால் அவங்களுக்கு என்ன பொன் பொருள் இதில் தானே கிடைக்கும், அவர் கொடுக்கறத விட ஏராளமாக நான் உங்களுக்கு தரேன், நீங்கள் போக வேண்டாம்னு தடுத்துடுவார்.
அப்போ அவர் யோசிக்கிறார், வெறும் பொன் பொருள் மட்டும் கிடைச்சா எப்படி, ஒரு மன்னரை காப்பாற்றினா ஒரு புகழ் கிடைக்கும், உலகம் பூரா நம்ம பெயர் பரவும், ஆனால் அது பணம் மட்டும் தானே வருது அப்படின்னு ஒன்று பல விதமாக சமாளித்து கடைசியில் ஏகப்பட்ட பொருளாதாரம் வாங்கிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நாகலோகத்தினுடைய பாதிக்கு வந்து மன்னராக நீங்கள் ஆகுங்கன்னு ஒன்று, சரி தான் வந்து மன்னர் பதவி கிடைக்குதே அப்படின்னு சொல்லி அவர் போயிடுவார். அதுக்கப்புறம் தட்சகன் வந்து என்ன பண்ணுவானாக்கா தன்னுடைய அந்த நாகர்களெல்லாம் கூப்பிட்டு அவங்க எல்லாரையும் வந்து சன்னியாசிகளாக மாற்றி அவங்கெல்லாம் காட்டில் இருந்து நல்ல ருசிகரமான பழங்களை எல்லாம் பறிச்சுக்கிட்டு அந்த பழங்களில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பழத்தில் தட்சகன் வந்து ஒரு புழு ரூபத்தில் போய் உக்காந்துக்குவான். உக்காந்துட்டு அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு எல்லாம் போய் அந்த காவல்காரங்களை பரிச்சித்து மன்னருக்காக நாங்கள் காட்டில் ஒரு மிகப்பெரிய வேள்வி நடத்தி அந்த வேள்வியில் வந்து பிரசாதமாக அந்த பழங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறோம், அவரை பார்த்து நேரில் கொடுக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ காவலர்கள் அனுமதிக்கிறதில்ல, அப்படிலாம் போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த பழங்களையாவது நீங்கள் கொடுங்க, திரும்பி நாங்கள் போய் இந்த பழங்களை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிறோம், அதனால் நீங்கள் இந்த பழங்களை கொடுங்க, நாளைக்கு நீங்கள் வந்து அனுமதி கேட்டுட்ட பின்னாடி வேணால் நாங்கள் வந்து பார்க்குறோம், பழங்களை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த காவலர்களும் அந்த பழத்தை வந்து யதார்த்தமாக கொண்டு போய் பரிச்சித்து மன்னர்கிட்ட எல்லாம் கொடுத்துட்றாங்க. அப்போ அவர் அமைச்சர்கள்லாம் கூப்பிட்டு, பாரு இவ்வளோ வந்து முனிவர்கள்லாம் யாகம் பண்ணி எவ்வளோ அழகான பழங்கள் வந்து புத்தம்புது பழங்களாக வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க, இனி போய் எனக்கு மரணங்கிறது எப்படி ஏற்பட போகுது, இந்த பழங்கள்லாம் நீங்களும் சாப்பிடுங்க, இதில் கூட பெரிய பழம் இருக்குது, இதை நான் சாப்பிட்றேன்னு சொல்லி அது எடுக்கும்போது இந்த பழத்தை வந்து ரெண்டாக அவர் வந்து வெட்டும் பொழுது அதுலேருந்து ஒரு பெரிய புழு வந்து வெளியே வரும். உடனே ஒரு முடிவு பண்ணிடுறாரு, இந்த மாதிரி வந்து இந்த புழு ரூபத்தில் வந்து நான் வந்து கண்டிப்பாக இறப்பேங்கிறது உறுதிங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிறாரு. உடனே அதுலேருந்து அந்த புழுவாக இருந்த வந்து தட்சகன் உருமாறி அவரை வந்து பரிச்சித்து மகாராஜா கொன்றுவான். அதோட வந்து பரிச்சித்து மகாராஜா வந்து இறந்து போயிடுவார். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நாட்டை வந்து ஜனமேஜயன்ற மன்னன் வந்து பரிச்சித்து மன்னனுடைய மகன் ஜனமேஜயன் ஆட்சிக்கு வருவான். இதனுடைய பகுதியை வந்து நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.